பிஎன்சி நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நன்னாளாக அமையட்டும். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலன் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது என்பதை பார்க்கலாம். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள், டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. சப்தமி திதி பகல் ஒரு மணி பத்து நிமிடம் வரை, அதன் பின்னர் அஷ்டமி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம். சனி பகவானின் ஆசி நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய தனலாபம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. திடீர் சுப விரய செலவுகளும் வந்து நீங்கும். குடும்பத்தினருடன் நிறைய நேரத்தை செலவு செய்வீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களில் நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்பதை கண்டறிவீர்கள். உறவினர்களின் அன்பு தொல்லைகள் நீங்கும். வியாபாரத்தில் புதிய சலுகைகளை அறிவிப்பீர்கள். அதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களும் லாபமும் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் லாபகரமான நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. பண வருமானம் அதிகரிக்கும். இன்றைய தினம் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். புதிய வேலை கிடைக்கும். பயணங்களால் நன்மைகளும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளால் பாராட்டுகள் கிடைக்கும். உரிமைகள் கிடைக்கும் நாளாக அமைந்துள்ளது. உழைப்பால் உயரும் நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்கு இன்றைய தினம் குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வியாபாரத்தில் அதிரடியான புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் அதிகாரிகள் உதவுவார்கள். நினைத்ததை முடிக்கும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குடையே நெருக்கம் கூடும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி ஒன்று தேடி வரப்போகிறது. புதிதாக பெண்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் இன்றைய தினம் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். இன்று இரவு வரை சந்திராஷ்டிரம் இருப்பதால் கவனம் தேவைப்படும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்றெல்லாம் நினைத்து வருத்தப்படுவீர்கள். இனிமேல் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். வரும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் வேலை சுமை கூடும்.
பேச்சில் கவனம் தேவைப்படும். கோபத்தை குறைத்து கொண்டு நிதானமாக பேசவும். காரணம், இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவது அவசியம். பண விஷயங்களில் கவனம் தேவை. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்களே, கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் நம்பி வேலையை ஒப்படைக்க வேண்டாம். இரவு நேர பயணங்களில் கவனம் தேவை. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் நிதானமாக அமைதியாக பேசுவது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பும் கூடும். திடீரென்று அறிமுகமாகும் விஐபிக்களால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பொது காரியங்கள், ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு தேடி வந்து கிடைக்கும். நன்மைகள் பெருகும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். காணாமல் போன முக்கிய பொருள் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களின் நிர்வாக திறமை வெளிப்படும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய பிடிவாத போக்கை மாற்றிக்கொள்ளுங்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரம் சூடு பிடிக்கும். லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையும். திடீர் செலவுகள் அதிகரிக்கும். சிலரது தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் திடீர் இழப்புகள் ஏற்படும். உயரதிகாரிகள் உத்தியோகத்தில் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்து கொள்வார்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழியில் உறவினர்களின் மதிப்பும் மரியாதையும் கூடும். புதிய நட்பால் உற்சாகமடைவீர்கள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்களால் லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் திடீர் சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் திடீர் தனவரவும் பணவரவும் உண்டு. நண்பர்களை சந்தித்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நாடி வந்தவர்களுக்கு தேடி போய் உதவுவீர்கள். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை பெருக்குவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களின் உழைப்புக்கு பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக, தொட்டது துளங்கும் நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.